அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வரும் இந்த பஞ்சமி திதியில் வாராஹி தேவி வழிபாடு செய்பவர்கள் வாராஹி தேவியின் பரிபூரணமான அருளை பெறுவதற்கும் உங்கள் துன்பமெல்லாம் தீர்வதற்கும் உங்கள் மனக்குறைகள் எல்லாம் நீங்குவதற்கும் உங்கள் மன பயம் போவதற்கும் இந்த வஜ்ரவாராகி மந்திரத்தை சொல்லுங்க. இதுவரை இந்த வஜ்ரவாராகி மந்திரத்தை யாருமே வெளியிடல. மாந்திரீகர்கள் பயன்படுத்தும் அதீத சக்தி வாய்ந்த இந்த வஜ்ரவாராகி மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க. நீங்க நினைச்ச விஷயம்லாம் நினைச்ச மாதிரியே நடக்கும். ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐம் ரம் மகா வஜ்ரவாராகி அதிகுஹ்ய திரிபாத ஸ்வரூபிணி ஹூம்பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நின்றுக்கிட்டு சொல்லக்கூடாது. அதை மாதிரி வெறும் தரையில் அமர்ந்துட்டு சொல்லக்கூடாது. தரையில ஏதாவது ஒரு துணி விரிச்சு அல்லது மனை பலகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பலகை மீது அமர்ந்து தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். அதை போல சத்தம் மிகுந்த இடத்துல இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா பலன் கிடைக்காது. அமைதியான இடம், அது பூஜை அறையாகத்தான் இருக்கணும்னு கிடையாது. அமைதியான இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி அமர்ந்து நீங்க சொல்லணும். அதை மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பா உங்க முன்னாடி ஒரு எலுமிச்சங்கனி இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். மந்திரம் சொல்லும்போது அந்த நெல்லிக்கனி அல்லது எலுமிச்சங்கனியை தொட்டுக்கிட்டே சொன்னீங்க அப்படின்னா அதீத சக்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நெல்லிக்காய் அல்லது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் ரொம்ப சிறப்பு. நெல்லிக்காயும் பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை மாதிரி எலுமிச்சம்பழம் தீய சக்திகளை விரட்டி கொடுக்கும். மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அந்த பழத்தை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி நெல்லிக்காய் வச்சுட்டு சொல்கிறீங்க அப்படின்னா நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். எக்காரணத்தை கொண்டு அதை தூர போட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த மந்திரத்தின் சக்தி அந்த கனியில கண்டிப்பாக இருக்கும். மந்திரத்தை குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு முறை, அதிகபட்சம் எத்தனை முறைனாலும் சொல்லலாம். உங்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இந்த வஜ்ரவராகி மந்திரத்தை சொல்லி பாருங்க. அந்த இடத்துல கண்டிப்பா வாராகி தேவி வந்து உங்க துன்பத்தை தீர்த்து வைப்பாங்க. இந்த மந்திரத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை போல பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.